ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதியை தரிசிக்க வந்திருக்கிறோம். இது ஒரு ஆன்மீக பயணம். வாங்க சித்தர் ஐயாவை தரிசனம் பண்ணி அவரோட அருளை பெறலாம்.
வியாழக்கிழமை கட்டாயமாக திறந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
பௌர்ணமி நாள்
பௌர்ணமிக்கு அதே மாதிரி விடிய விடிய திறந்துக்கும்.
மக்கள் நிறையா வருவாங்க.
ஆமாம், அந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு சந்திரனுடைய இது வரும்போது பூஜை பண்ணி ஒரு மணிக்கு நல்லா சாத்துவாங்க.
ம் ஆமாம். ஆ
திருப்பி அஞ்சு மணிக்கு தான் திறந்துடுவாங்க.
டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு திறந்துடுவாங்க.
ஆமாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பொய்கை நல்லூரில் இருக்க கோரக்கர் சித்தர் ஜீவ சமாதியை பார்க்க வந்திருக்கிறோம். கோரக்கர் சித்தர் பதினெட்டு சித்தர்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சித்தர். அவரை தரிசனம் பண்ணிட்டு அவர் ஜீவசமாதி எப்படி இருக்குது, அவர் சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் வந்து சித்தரையாவோட நுழைவாயிலுங்க. அவர் சித்தரையாவோட பேரை சிலையும் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பதினெட்டு சித்தர்கள் சிலையும் அவங்க பேர்கள் எல்லாம் வடிவமைச்சு அழகாக நீட்டாக முன்னாடி வரிசையாக வச்சுருக்குறாங்க. என்னென்ன சித்தர், பதினெட்டு சித்தர்கள் யார் யார் அப்படிங்கிறத சிலையோட வடிவமைச்சு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இது உள்ளார வந்தோடனே அவரோட ஐயா வாசலுக்குள்ளே நுழை கோயிலுக்குள்ளே போகிறது நுழைவாயிலுங்க. இது அறக்கட்டளையோட நேம், கோரக்கர் சித்தர் ஆசிரம அறக்கட்டளை. இங்கே வந்து அவரோட என்னென்ன பண்ணார், யாசகம் வாங்கினது எல்லாமே உள்ளார பிக்சர் இருக்குது. அது முன்னாடி பாருங்கள், அந்த சுவாமி எல்லாம் தங்குறதுக்கான இடமும் வச்சுருக்குறாங்க. அவங்களுக்கான வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உள்ளார வந்து கொடிக்கம்பம், சித்தரையாவுக்கு முன்னாடி கொடிக்கம்பம். கீழே விநாயகர் இருக்குது, விநாயகர் சிலை இருக்குது. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு உள்ளார அப்படியே நேராக சித்தரையாவை பார்க்க போகலாம். அவரோட சன்னதி உள்ளார இருக்குங்க. இது சுற்றுப்புறம். ஐயாவுக்கு இடதுபுறத்தில் உள்ள சுற்றுப்புற வாயில் நல்லா நீட்டாக அழகாக அமைதியாக பார்க்கவே ஒரு ரம்மியமாக இருக்குதுங்க. நம்ம போய் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டாவே வெளியில் வரவே நம்ம மனசு இருக்காது. எல்லாரும் வந்து தங்கி படுக்கிறதுக்கு பின்னாடி மண்டபம் இருக்குது. இது பின்புறம், சித்தரையா ஜீவசமாதியோட பின்புறம் இது.
அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா வலதுபுறம் இது சுற்று பிரகாரம். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. அப்படியே முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த அறக்கட்டளை சார்பாக அவ்வளோ சுத்தமாக நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு குப்பை கூட இருக்காதுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஐயாவோட மந்திரத்தை ஒரு பலகையில் பறித்து வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே அந்த பாத்திரங்கள் யூஸ் பண்ண பாத்திரங்கள் அவங்க கோவிலுக்காக அன்னதானம் கொடுக்குறவங்க அரிசிகள்லாம் அன்னதானம் நிறைய வருதுங்க. அன்னதானத்துக்கான நம்ம கொடுக்க வேண்டிய அரிசிகள்லாம் இங்கே ஒரு இடத்துல எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. நம்மளும் அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுக்கலாம் கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். இது உள்ளார லைப்ரரி இருக்குங்க. சித்தர்களோட புக்கெல்லாம் எல்லாம் உள்ளார வச்சுருக்காங்க லைப்ரரி. இது வந்து கோரக்கர் ஐயாவோட பழைய அன்னதான கூடங்க. முன்னாடி இதில் தான் மக்களுக்கெல்லாம் அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே சமையல் பண்ணி இதில் ப ச படைச்சிட்டு தான் இங்கே அன்னதானம் போடுவாங்க. பின்னாடியே வந்தோம் அப்படின்னா இங்கே அன்னதானம் கூட, அதாவது சாதம் சமையல் பண்ணுற இடம் நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஆரோக்கியமாக செய்கிறாங்க. இது மக்களுக்கு அன்னதானம் சமைச்சிட்ருக்காங்க எல்லாம். இது வந்து அன்னக்காவடிங்க. இது இரவு ஏழு மணிக்கு போய் ஒவ்வொரு வீடாக போய் அன்னங்கள் சமைச்சு அவங்க கோரக்கருக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அந்த அன்னத்தை வாங்கிட்டு வந்து இங்கே பூஜை எட்டரை மணிக்கு பூஜை செஞ்சு இங்கே உள்ளவங்க எல்லாத்துக்கும் அதை அன்னதானமாக கொடுப்பாங்க. சித்தர்கள்லாம் அப்போ வந்து வீடு வீடாக போய் யாசகம் பண்ணி தானே சாப்பிடுவாங்க. அது மாதிரி இன்னமும் இந்த இது நடந்துகிட்டு இருக்கு. மதியம் பன்னெண்டு மணிக்கு தீபாராதனை நடக்குது. இது முடிஞ்சோடனே அன்னதானம்.
கனகத்திரை போற்றி, கதிர்மலையானை போற்றி போற்றி. ஓம் பசு பரபதி பசுராஜ நிருதஸ்ய சித்ரூப ஞானமூர்த்தேய கிரிஜநேத்ராய கணகன் கம் கண் சிவ சாம்ப ஓம் முருகரா.
இது வந்து புதிதாக கட்டின அன்னதான கூடங்க. இங்கே வந்து அங்கே தங்கி இருக்க சாமிகள்லாம் சாப்பிடுவாங்க. வர்ற மக்களும் அன்னதானம் வந்து சாப்பிடலாம். சாமி வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்கம்மா, எங்கேருந்து வரீங்க?
சாமி நாங்கள் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வர்றோம்.
சரி
இப்போ நாங்கள் வந்து கோரக்கர் சித்தரையாவை பார்க்க வந்தோம்.
சரி
சரி, சித்தர்கள்லாம் யாருங்க? அவர் எப்படி எல்லாம் எப்படி இருந்து வாழ்ந்து வந்தாங்க?
ம்
எத்தனை யுகமாக இருந்தாங்க? அவங்களாம் யாரு?
சரி.
அவங்களோட சிறப்புகள்லாம் என்னங்கன்னு கொஞ்சம் எடுத்து சொல்ல முடியுங்களா?
சித்தர்கள் தான் வந்து நம்மள மாதிரி மனுஷங்க தான்.
ம்
அவர்கள் அந்த நிலையை அடைஞ்சாங்க. இது வந்து ஒரு விஞ்ஞானம், இது வந்து சமூக விஞ்ஞானம்.
ம் ம் ம்
எப்படி மொத்தத்துல ஞானத்துல எத்தனை வகை இருக்கு? புறஞானம்னு ஒன்று இருக்கு, அகஞானம் ஒன்று இருக்கு, அறிவியல் ஞானம் ஒன்று இருக்கு, மெஞ்ஞானம்னு ஒன்று இருக்கு.
ம் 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 ம்
இப்போ நீங்க கேட்கறது அறிவியல் ஞானத்தை பத்தி கேட்குறீங்க.
ம்
இப்போ நம்ம சாதாரணமா வந்து படி சயின்ஸ் பிரகாரம் படிச்சு பார்த்தோம்னு தெரியுமில்ல.
ஆமா
என்ன உடல் கூறியல் படிக்கிறோம், தாவர கூறியல் படிக்கிறோம், உடலை எந்தெந்த பாகங்கள், அப்ப இதெல்லாம் சரி பண்ற மாதிரியா இதுலையும் வந்து அதைத்தான் அவங்க சமூக விஞ்ஞானமா கொண்டாங்க.
ஆமா. ம் ம்
அதை எப்படி கொண்டு வந்தாங்க?
ம் ம்
உடம்பையும் உடக்கணும், உயிரையும் உடக்கணும், அறிவியலும் உடக்கணும்.
ம் ம் ம்
அதை மொத்தமா குறிப்பா சொல்லப்போனா அறிவுபூர்வமா செயல்பாடு பண்ணு, அறிவியலா பாரு, அனுபவமா பாரு, அதை செயல்படுத்தி கொண்டார்.
ஓ ம் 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 ம்
படிச்சா மட்டும் போராது, அதை செயல்படுத்தி பாரு, அதை என்ன ரூபத்துக்கு கொண்டு வரலான்னு பார்த்து அனுபவப்பட்டு பாரு.
அதான் அதான். ம்
இதை அப்படியே எல்லாரும் சொன்னா வர்றவன் வரான் வராங்க போறோம்னு விட்டாங்க.
ம். ஓ சரி சரி சரி.
இதுதான் சித்தர் மார்க்கமே மாறும்.
இது கோரக்கர் சித்தரோட ஜீவ சமாதின்னு சொல்றாங்க. அது எப்படி இங்க வந்ததுங்க?
அதாவது இவங்க வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க,
ஆ ஆ ஆ.
பல ரூபத்துல ஒரே நேரத்துல வர்றது உண்டு.
ம்
ஒண்ணு இல்லை, வடலூர்ல வள்ளலாரை பத்தி எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
அவங்க சீடர்களோட போகும்போது என்ன தெரியுமா பண்ணுவாரு, அவர் கொஞ்சம் வேகமா போவாரு.
ம் ம் ம்.
இப்ப அவர் வேகத்துக்கு இவங்களால ஈடு கொடுக்க முடியல.
இரு ஆமா.
என்ன பண்ணாரு, இவரை மாதிரி இன்னொரு உருவத்தை முன்னாடி போயிட்டு இருந்தாரு. அப்ப இவங்க என்ன பண்ணாங்க, நம்ம சாமி போறாருன்னு போனாங்க. அங்க ஒருத்தர் போயிட்டு இருந்தாரு. இது எப்படி இந்த மாதிரி சித்து புருஷர்கள் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு, பல இடத்துல இருப்பாங்க.
ஆ இருக்காங்க.
அதனால அங்க இருக்கிற எப்படி, இது இங்க இருக்கிற எப்படின்னு கேட்டா பதில் வராது.
ம் ம்
அந்த நிலையெல்லாம் அடையணும்னா நம்மளும் அந்த மார்க்கத்துக்கு போனாதான் அனுபவமா பார்க்க முடியும்.
ம் ம். கோரக்கர் ஐயாவோட சிறப்புகள் எதுவும் சொல்லுங்களேன்.
அதாவது இவர் வந்து சில பேர் செவி வழி செய்திகள் தான்.
ம்
அதுல வந்து போகர் எழுதின புக்கில் வந்து வசிஷ்டருக்கும் கா காட்டு வாச குட்டி குறத்தி பொண்ணுக்கு பிறந்தன்னு போட்டிருக்காங்க.
ம்.
அதை எடுத்தா அது எப்படின்னு கேட்கக்கூடாது. இங்கே வந்து சாம்பல் வந்து உதிச்சவன்னு சொல்ல சொல்லுவாங்க, அதுவும் உண்டு.
சாம்பல்ல. ஆமாங்க.
ஆக ஒரே இடத்துல அதான் நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு இடத்துல உருவாக முடியும்.
உருவாக முடியும்.
அதனால எதையுமே நம்ம வந்து கணிக்க முடியாது.
கணிக்க முடியாது. ம்.
சொன்னாங்களா ரைட்டு ஓகே, இதுவும் ஓகே அதுவும் ஓகேன்னு போடுறோம்.
ம்.
ஆனா அவங்க அந்த நிலையை எப்படி அடைஞ்சாங்க, நமக்கு என்ன சொல்ல நம்மளால முடியுமா அப்படின்னு பார்க்க போகும்போது தான் அதை செயல்படுத்தி வரும்போது தான் அந்த அனுபவங்கள் தெரியும்.
ம். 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 ம்.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் இல்லை நம்மளும் அந்த மாதிரி ஆக முடியும்னு ஒரு வைராக்கியம் வரும்.
ஓ! இங்க அந்த வைப்ரேஷன் இருக்குங்களா? அவரோட வைப்ரேஷன் இங்க நெறைய இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அவங்கவுங்க அனுபவத்தில் போகணும். சரி, இப்ப க- கல்கண்டோ இல்லை மைசூர் பாக்கோ கொடுத்து சாப்பிட சொன்னா சாப்பிட்றீங்க, அது என்ன சுவை இருக்கும் சொல்லுங்க?
ம். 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 சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
என்ன சுவை இருக்கும்? சா அந்த இனிப்பு சுவையை காட்டுன்னா காட்டுவீங்களா?
இனிப்பு இனிப்பு சுவை இருக்கு. காட்ட முடியாது.
ஆ, இந்த மாதிரி தானே இதுவும் அனுபவபூர்வம்.
அனுபவ பூர்வமா தான் அது கிடைக்கும்.
அதான் அனுபவபூர்வமா செயல்படியுமா பார்த்தா தான் தெரியும்.
ம். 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 ம்.
இப்ப நீங்க வீட்டிலேயே சமையல் பண்ற ருசியை காட்ட முடியுமா?
முடியாது.
சாப்பிட்டு பார்த்த அனுபவம் தானே தெரியும்.
ஓ!
அதே மாதிரிதான் எல்லாமே அனுபவம் தான் பேசுமே தவிர்த்து ஒருத்தர் சொல்லி கொடுத்து வர்றதுல கிடையவே கிடையாது.
ஓ! ம். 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 ம்.
அனுபவமா பார்க்கணும்.
ம். ம். அவரோட நீங்க இவ்வளோ இத்தன வருஷமா இங்க தங்கி இருக்கிறீங்க. அவர நீங்க அப்ப ஒரு அசரீரி மூலமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல?
தெரியும் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும்.
எப்படி வர்றாரு? தெரியும். ம்.
இப்ப நீங்களே இன்னைக்கு நைட்டு படுத்திருந்தா கூட தெரியும் போதுமா? அது எப்படி சொல்றாருன்னு நீங்க சொல்ல தெரியாது உங்களுக்கு.
தெரியும். ஓ!
அதான் அனுபவம்ன்றது.
ஆ, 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 ஆ.
அதான் அனுபவம்ன்றது.
ம், ம், ம்.
அனுபவம் மூலமா தான் பார்க்க முடியும் தவிர்த்து அவர் படுத்தாரு தெரிஞ்சது எனக்கு தெரியல சொல்றது அர்த்தம் இல்லை.
ம். சொல்லக்கூடாது.
சரி, அவருக்கு அவர் என்ன பக்குவப்படலன்னு தான் சொல்றோம்.
ம். ம், ம், ம்.
அதுக்காக வராம போகாது.
ம்.
ஒருத்தர் தள்ளி வரலாம்.
ம்.
இந்த பொண்ணு சாப்பாடே சாப்பிடும் போதே ஒருத்தருக்கு சீக்கிரமா பசி எடுக்கும், ஒருத்தருக்கு லேட்டா பசி எடுக்கும்.
ம்.
ஏன் அவருக்கு மட்டும் சீக்கிரம் எடுக்கும் கேட்க முடியுமா?
கேட்க முடியாது.
அதே தான்.
இப்ப உள்ள கருவறையில வந்து ஐயாவோட இது கிடையாது.
ஆ ஆமா, அவங்களுடைய பாதம்.
பாதம் மட்டும் தான் இருக்கு.
ஆமா, ஆனா இருந்தாலும் என்ன, அவர் இங்க தங்கிதான் அந்த பாத தரிசனம் தான்.
அது
ஆனா அங்கேயும் சக்தி உண்டு.
சிவன் பார்வதியோட பாத தரிசனம் கிடைச்சதுங்களா அவருக்கு?
பொதுவாகவே சித்தர்கள் பொதுவாக சித்தர்கள் வந்து சித்த சிவனையும் சக்தியும் சேர்த்து கும்பிட்டவங்க.
ஆமா.
அந்த பாதமா தான் கணக்கு பண்ணியிருப்பாங்க.
ஓ! ஓ!
தன்னுடைய கால்நடை கணக்கு பண்ண மாட்டாங்க சித்தர்.
ம், ம், ம்.
பாத தரிசனம் சிவனும் சக்தி சேர்ந்த தரிசனம் தான்.
ஓஹோ!
அதுதான் இந்த இடம்.
ம்ஹ்ம். அந்த இந்த பாத தரிசனம் பண்ண இடம் இது.
ஆனா கண்டி இரு அவர் பாதம் தான் அது.
ஓ!
சிவனும் சக்தியும் ஐக்கியம் பண்ணிட்டான். அவர் இங்க இருந்து நேரா சிவன் கோயிலை நோக்கி தியானம் பண்ண.
ஐக்கியமான இடம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆஹ் எத்தாப்புல இருக்குல்ல, அதெல்லாம் மறைச்சிட்டாங்க.
ஏத்த மாரி இருக்கு. ஆமா.
இப்ப மறைஞ்சு போச்சு. அப்ப அந்த காலத்துல நேரா பார்த்தாரு, இன்னைக்கு பார்க்க முடியும்னு கேட்டான்னு சொல்றது.
பார்க்க முடியாது.
வீடு கட்ட கட்ட கட்டிய போச்சு.
அப்ப காடா தானே இருந்திருக்கும்.
அப்ப கடை அப்ப நேரா தரிசனம் பண்ணாங்க.
தரிசனம் பண்ணியிருப்பாங்க. ம்.
அதுதான் இது.
ம்.
ஆக அதனால அந்த சக்தியினுடைய அம்சமும் சிவனுடைய அம்சமும் சேர்ந்ததான். பொதுவாகவே சித்தர்கள்னாலே சிவன் தான்.
இல்ல சாமி, இப்ப ஜீவ சமாதின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆஹ்
அப்ப இங்க ஜீவ சமாதி ஆனதா சொல்றாங்க.
அதை தான் சொல்றேனே, எங்க வேணாலும் போவாங்க, எங்க வேணாலும் வருவாங்க.
ம், ம்.
அதான் அதுக்கு அந்த வழியில போனாதான் தெரியும். இப்ப கேள்வி கேட்டா புரியாதுன்னு சொல்லிட்டு
ம், ம், இங்கே சாப்பாடு அன்னதானம்லாம் போடுவாங்களாங்க?
ஆ டெய்லி காலையில் வந்து பிரசாதம் போடுவாங்க.
ம். ம்.
சில பேர் சிறப்பு பூஜை கட்டணம் கட்டிட்டு அதுக்கு வந்தாங்கன்னா சர்க்கரை பொங்கலோ இல்லை கேசரி ஏதோ ஒன்று போடுவாங்க.
ம். ம்.
அவங்களே ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி வச்சு ஆளுக்கு ரெண்டு இட்லியோ ஒரு இட்லியோ வச்சு அது பண்ணுவாங்க.
ம். ஓ!
அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி.
இப்போ அன்னதானம் வந்து யார் வேணாலும் வந்து சாப்பிடலாங்களா?
யார் வேணாலும்.
ஓ! மூணு வேளையும்.
அதான் மூணு மணி காலையில வந்து பிரசாதம் போடுறது, டிஃபன் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க.
ஆமா, ஆமா.
மத்தியானம் கண்டிப்பாக யார் வேணாலும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ம்.
பன்னெண்டரை மணிக்கு பூஜை, உச்சிக்கால பூஜை, அது முடிஞ்சதும் போடுவாங்க.
ஆ. இப்போ வந்து அன்னக்காவடின்னு ஒன்று வச்சிருக்கீங்களே, அதோட சிறப்பு என்னன்னு சொல்லுங்களேன்.
ஆ அன்னக்காவடி வந்து அவர் தான் ஆரம்பிச்சு வச்சது. இந்த ஊர்ல முத முதல்ல அவர் இருக்கிற காலத்துல இருந்து ஆரம்பிச்சு வச்சது.
இவர் தான் ஆரம்பிச்சது.
இன்ன வரைக்கும் இந்த ஊரை தவிர்த்து வேற எந்த ஊர்லையும் கிடையாது.
ஓ! ஆமா. இல்ல நாங்க பார்த்ததில்ல.
எழு எழுத்துப்பூர்வமாவே நான் சொல்ல முடியும், சத்தியமணி சொல்லுவேன்.
ஆ, ஆ.
நானும் பல இடத்துக்கெல்லாம் போயிருக்கேன், எங்கேயும் போட்டது கிடையாது.
ம். இல்ல அது என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லுங்களேன்.
அதாவது எப்படின்னா, மத்தியானம் இப்ப சாதம் வடிக்கிறாங்கல்ல, அதை அன்னக்காவடின்னு சொல்லி தனியாக எச்சிப்படாம எடுத்து வச்சுப்பாங்க.
ஆமா. அவங்கவுங்க வீட்ல.
ஆமா, எல்லார் வீட்லயும் எடுத்து வச்சுப்பாங்க.
ஆ. ம்.
இப்ப சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல போகுதுல்ல, காவடி போகுதுல, அந்த சாதம் போட்டு
ஆமா. ஓ! அந்த காவடி அந்த சாதத்த காவடியில போட்டுருவாங்க.
அதை அதை காவடியில போட்டு அதை கொண்டு வந்து எட்டு மணி பூஜைக்கு அந்த சாப்பாடை கொண்டு நெய்வேத்தியம் பண்ணித்தான் எல்லாருக்கும் போடுவாங்க.
ம். ம். ஓ!
அதுல பக்தர்கள் சொல்லி தான் தெரியும்.
ம்.
நானும் அனுபவப்பட்டிருக்கேன்.
ம்.
அதை சாப்பிட்றது கொஞ்சமாவது சாப்பிட்டா உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் சார் நினைச்ச காரியங்கள் நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை. அது அவருக்கு நெய்வேத்தியம் பண்றது.
நம்பிக்கையில நான் நம்பிக்கைன்னு சொல்ல விட கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு பண்ண நடக்கும்.
நடக்கும். நடக்கும்.
இந்த அரைக்குறையெல்லாம் போயிட்டு போனோம்னா அது வேற காட்ட தான் செய்யும்.
ம். ஆமா. ம்.
அதை வேணா நீங்க இருந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க.
ம். கண்டிப்பா சாமி.
இவ்வளவு தூரம் நீங்க வந்து எடுக்கிறதுக்கு இல்லை, நீ அதை அனுபவமா பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கலாம்.
இல்ல, இல்ல. இவ்வளோ தூரத்துலருந்து வந்துரு கண்டிப்பா, கண்டிப்பா. இருந்து பார்த்துட்டே போறோம் நாங்க.
ஆமா,
ஆ. வேற இந்த கோயிலோட சிறப்புங்க சாமி?
வேற என்ன சிறப்பு? ஐப்பசி மாசம் பரணி விழா ரொம்ப சிறப்பா இருக்குங்க.
ம்.
அதாவது செட்டியாருக்கு செட்டியார் சம்சாரத்தின் காட்சி கொடுத்த ஒரு வைபவம் நடக்கும் இங்க.
ஆமா, ஆமா.
ஐப்பசி முதல் நாள் பௌர்ணமி அன்னைக்கு சாதாரணமா இருக்கும்.
ம்.
அந்த பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு நைட்டு வந்து அஞ்சு சாமி இங்க வந்து காட்சி கொடுக்கும். அதை தான் நீங்க பார்க்கணும்.
ஐப்பசி மாசம் பௌர்ணமிக்கு அடுத்து.
ஆமா, அதை நீங்க அந்த கார்டு வாங்கிக்கிங்க.
சரிங்க.
அதுல பரணி வீடான்னு போட்டிருக்கோம், பௌர்ணமி போட்டிருக்கோம், ரெண்டு போட்டிருக்கோம்.
சரிங்க.
அந்த ரெண்டு நாளும் அவசியமா வந்து தங்கியிருந்து அதை ஷூட் பண்ணுங்க.
சரிங்க சாமி.
அதை நீங்க பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப உபயோகரமா இருக்கும்.
ம். இப்ப பக்தர்கள்லாம் வந்தா இங்க தங்க முடியுங்களா?
அதாவது எப்படின்னா, வந்து கொஞ்சம் வழி விடுங்க பசங்க எல்லா பக்கமும் வியாழக்கிழமை தங்க போவாங்க.
ம். ம்.
பௌர்ணமிக்கு வியாழக்கிழமை.
ம்.
மற்ற நாள் தானே அவங்க என்ன பர்மிஷன் கொடுக்குறாங்களோ.
ஓ! தங்க விட மாட்டாங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் பர்மிஷன் கேட்டீங்கன்னா நீங்கள் சரி இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ! சரி, சரி. ம். பர்மிஷன் கட குடுக்கணும்.
வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், அது இப்போ ஆ வியாழக்கிழமை கட்டாயமாக தங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
வியாழக்கிழமைனா தங்கலாம். ஆ, பௌர்ணமி நாள்.
பௌர்ணமிக்கு அதே மாதிரி விடிய விடிய திறந்துக்கும்.
மக்கள் நெறையா வருவாங்க.
ஆமாம், அந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு சந்திரனுடைய இது வரும்போது பூஜை பண்ணி ஒரு மணிக்கு நல்லா சாத்துவாங்க.
ம். ஆமா. ம்.
திருப்பி அஞ்சு மணிக்கு தான் திறந்துடுவாங்க.
டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு திறந்துருவாங்க.
ஆமாம், இன்னைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் காலையிலே வந்துட்டோம் சாமி.
எத்தனை மணிக்கு சொல்லுங்க?
எட்டு மணி எட்டரை மணிக்கெலாம்.
அவ்வளோதானே.
ஆ.
நீங்கள் இன்னைக்கு ஸ்டே பண்ணி நைட்டு அண்ணாக்காடு சாப்பிட்டு நாளைக்கு காலையில் நட திறக்கணும்னு பாருங்க, பார்த்துட்டாங்க.
ம். உங்கள் பேர் சாமி?
என் பேர் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியங்களா? நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க?
நான் இருபது வருஷமா.
இருபது வருஷமா இங்கே தான் இருக்கீங்க. பிறக்கறதுக்குன்னே
அது நான் அவர் எனக்கும் போகிறக்கு என்ன எந்த சொந்த பந்தமும் கிடையாது.
இல்லை. ஆ.
என்னமோ இருக்க வச்சாலும் இருக்கணும்.
இருக்கிறீங்க.
என்னைக்கு போடான்றாரோ போவோம், அவ்வளோதான்.
ஆ, பரவாயில்லைங்க. அதுதான் அவரோட உத்தரவு.
எந்த இது என்னுடைய இது கிடையாது. நான் அவர் சொல்லி நான் வந்தேன், வந்தேன் உட்கார வச்சாரு, போடான்னா போக போகிறேன், அவ்வளோதான்.
ம். இல்லை. ம்.
வேற என்ன இருக்கு?
அவ்வளோதான். இங்கே வந்து நீங்கள் இருக்கணும்னு.
எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் இருக்கு. நான் எல்லா இடத்துலையும் வேலை பார்த்துட்டு போய் முடிச்சுட்டு கடைசியாக இருபது வருஷமா இங்கே உட்கார வச்சிருக்கேன். அப்போ காரணம் இல்லாமல் உட்கார வைப்பாரா? அதை தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம் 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 ம்.
சில தவறுகள் நடுவில் போனது வரும், அது வேற விஷயம், அதை மாற்றிக்கலாம் நம்ம.
ஆமாம்.
இன்னும் முழுசா நம்ம ஒன்றும் அதை மாற்றக்கூடிய இது வரல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், எடுத்ததுமே வராது.
அல்ல. ம். ம்.
அதனால அவங்க போன வழி என்னவோ அதை கடைபிடிக்கிறதுனால சில வழிமுறையெல்லாம் தெரிஞ்சதுனால நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு.
சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி.
ம் சரிம்மா, ரொம்ப நன்றி.
நல்லா இவ்வளோ தகவல்கள்லாம் நல்லா சிறப்பாக சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ இதில் இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிங்க.
மக்கள் அனைவருக்கும் நன்றி. இது நீங்கள் பார்த்தது வந்து கோரக்கர் சித்தர் ஐயாவோட முதல் பாகம். அடுத்த வீடியோவில் இரண்டாவது பாகத்தில் ஐயாவோட தியான மண்டபம், அவர் யாசகம் வாங்கி வீடு வீடாக போய் சாப்பாடு அன்னக்காவடி எடுத்து வாங்கி சாப்பிட்ட இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, அது இன்னும் எப்படி நடந்துகிட்டு இருக்குங்கிறதையும் அந்த ரெண்டாவது பாகத்தில் அந்த வீடியோ போட்டிருக்கிறோம். அது இல்லாமல் அவர் சித்தரையா எப்படி வந்தார், அவரோட சிறப்புகள் என்னென்ன, அவர் தியான மண்டபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் போடுறோம். அதை கண்டிப்பாக பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் அன்னக்காவடி எடுத்து போகிறது நான் நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதை நல்லா நீங்கள் பிரமிக்க வைக்கிற விஷயமாவும் நம்ம பார்க்கலாம் அந்த வீடியோவில். மக்கள் எல்லாரும் எங்களுக்கு இரண்டாவது பாகத்தை பார்த்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு முழு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு மிக மிக முக்கியம். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.